கடூழிய சிறை தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச்செயலாளர் ஞானசார தேரர் sinhala பௌத்தர்களுக்காகவும் அடிப்படைவாதத்துக்கு எதிராகவும் குரல் கொடுத்திருக்கிறார் என்றும் இவரது தலையீடு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது என்பதாகவும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. அதிலும் பல இன முரண்பாடுகள் தடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவரால் பல இன முரண்பாடுகள் தடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஆகவே வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இவருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என மல்வத்து அஸ்கிரிய அமரபுர பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிடம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். மல்வத்து மகாவிகாரையின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர், அஸ்கிரி மகாவிகாரையின் மாநாயக்கர் வரக்காகுட ஸ்ரீ தம்மசித்த ஸ்ரீ தேரர், sri lanka அமரபுர மகாசங்க சபையின் தலைவர் கரகுட உயன்குட மைத்ரிமூர்த்தி தேரர், sri lanka ராமான்ய நிக்காய மகாநாயக்க தேரர் மாதுலுவாவே ஸ்ரீ விஹானமேஜி ரத்ன தேரர் ஆகியோர் கைச்சாத்திட்டு ஜனாதிபதியிடம் இந்த கோரிக்கை கூட்டாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் அவர்கள் குறிப்பிடும் போது 2016ஆம் ஆண்டு கூர்கல விகாரை தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இனங்களுக்கிடையில் முரண்பாடுகள் தோற்றம் பெறும் வகையில் செயற்பட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் பொதுச்செயலாளர் ஞானசார தேரருக்கு 2020 மார்ச் 28ஆம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றம் 4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பு அளித்திருக்கிறது. இவர் கடந்த காலங்களில் இந்த நாட்டில் sinhala பௌத்த மக்களுக்காக குரல் கொடுத்துள்ளதோடு சமூக கட்டமைப்பில் காணப்பட்ட ஒரு சில அடிப்படைவாத செயற்பாடுகள் குறித்து பாதுகாப்பு தரப்பினருக்கு அறிவித்திருந்தார். இதனால் சமூக கட்டமைப்பில் தீவிரமடையவிருந்த அடிப்படைவாத செயற்பாடுகளை பாதுகாப்பு தரப்பினர் கட்டுப்படுத்தினார்கள். ஞானசார தேரரின் செயற்பாடுகள் தொடர்பில் பெரும்பாலான மக்கள் மத்தியில் நல்லதொரு நிலைப்பாடு காணப்படுகிறது. இவரது தலையீட்டினால் இனங்களுக்கிடையில் ஏற்படவிருந்த முரண்பாடுகள் தடுக்கப்பட்டன என்பதை மறுக்க முடியாது என்றும் ஒரு நாடு ஒரு சட்டம் என்ற ஜனாதிபதி தலைவராக செயற்பட்டு நாட்டில் பொதுவான சட்ட கட்டமைப்பை உருவாக்க அரசாங்கத்திடம் சிலது யோசனைகளை முன்வைத்திருந்தார். இதற்கமைய தேசிய நல்லிணக்கம் மற்றும் சமூக ஒத்துழைப்பு தொடர்பில் இவர் தெளிவுடன் செயற்பட்டார். விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தி வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்பதாக இந்த தகவலில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது.